என்ன கேள்வி என்றால், வெவ்வேறு திரவியங்களால் செய்யப்பட்டனவும் முறையே 10 கிலோகிராம் 5 கிலோகிராம் திணிவுமான ஏபி எனும் இரு பெட்டிகள் உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு ஒரு கரடான மேற்பரப்பின் மீது வைக்கப்பட்டுள்ளன. சரி, நான் பெட்டியை இப்போ கொண்டு போய் இதுதான் கரடான மேற்பரப்பாம். இதில் ரெண்டு பெட்டி வச்சுருக்காங்க, வெவ்வேறு திரவியத்தால் ஆக்கப்பட்டது. ஒன்று 10 கிலோகிராம், சாரி, இன்னொன்று 5 கிலோகிராம். வெவ்வேறு திரவியத்தில் ஆக்கப்பட்ட ரெண்டு இது. ஓகே, ஒரு கரடான மேற்பரப்பு வைக்கப்பட்டுள்ளது. பெட்டி ஏற்கும் பிக்கும் இடையே உள்ள இயக்கப்பாட்டு உறைவு குணகம் ஏற்கும் பெட்டி ஏற்கும் மேற்பரப்புக்கும் இடையே உள்ள இயக்கப்பாட்டு உராய்வு குணகம் 0.5. அப்போ இந்த பெட்டிக்கும் இதுக்கும் இடையில உராய்வு குணகம் எவ்வளோண்டா 0.5. பெட்டி ஏற்கு ஒரு கிடைவிசை 100 நியூட்டன் பிரயோகிக்கப்படும் போது, அப்போ இதில் ஒரு கிடைவிசை 100 நியூட்டன் யாருக்கு ஏக்கு பிரயோகிக்கப்படும் போது பெட்டி ஏற்கும் பிக்கும் இடையே உள்ள மருதாக்க விசை 40 நியூட்டன் ஆகும். பெட்டி பிக்கு கிடை மேற்பரப்புக்குள்ள இயக்கப்பாட்டு உராய்வு குணகம் யாது? அப்போ இதுக்கும் இந்த மேற்பரப்பு இந்த மேற்பரப்பில் இருக்க மியூவை கேட்குறாங்க. இதில் என்னென்னா மருதாக்க விசை 40 நியூட்டனா. அப்போ இங்கால ஒரு 40, இங்கால ஒரு 40 நியூட்டன் தாக்க போகுது. படத்திலே குறிச்சு விட்ரு 40 நியூட்டன் 40 நியூட்டன். இந்த ஏன்ற பெட்டியை நான் தள்ளும்போது ஏஆல் பிக்கு ஒரு விசை கொடுக்கப்படும், பிஆல் ஏக்கு ஒரு மருதாக்கம் கொடுக்கப்பட்டும் இந்த இருக்குது. அதே மாதிரி என்ன செய்யும், பெட்டியெல்லாம் இயக்கம் இங்கால இருக்கிறால உராய் விசை எங்கே இருக்க போகுது, இங்கால ஒரு எஃப் டேஷ் தாக்கும், இங்கால ஒரு எஃப் டபுள் டேஷ் தாக்குதுன்னு சும்மா சொல்கிறோம். உராய் விசை தாக்குது. இப்போ தனியாக ரெண்டு எல்லா பெட்டியும் உடைப்போமா? சரி உடைப்போம். முதலாவது பெட்டி ஏழை பெட்டியே எடுக்கிறேன் நான். 10 கிலோகிராம் திணிவு இருக்கிற ஒரு பெட்டி. சரியா? மேற்பரப்பு பிடிச்சி என்ன செய்யும், கீழே தள்ளும். மேற்பரப்பு என்ன செய்யும், பிடிச்சி இதை தள்ளும். அப்போ இங்கே ஒரு ஆர் இருக்கும், இங்கே ஒரு எம்ஜி இருக்குது. சரியா? அதே மாதிரி என்ன செய்யும், ஏ பெட்டி பி பெட்டி அதில் பி பெட்டியால் ஏ பெட்டி எவ்வளோ நியூட்டன் கொடுக்கப்பட்டதான் தள்ளும், அதுதான் 40 நியூட்டனாக இருக்குது. அதே மாதிரி நான் இங்கால என்ன செஞ்சுருக்கேன், ஒரு 100 நியூட்டனை கொடுத்துருக்கேன். இது பெட்டி ஏக்கான படம். பெட்டி பிக்கான படத்தை கீறினமெண்டா 5 கிலோகிராம் திணிவு இருக்க பொருள் என்ன செய்யும், எம்ஜி கீழே தாக்கும். எம்ஜி என்ன போகிற 5 கிலோகிராம் தாக்குது. இதில் மருதாக்கம் என்ன செய்யும், பிடிச்சி மேலே தாக்கும் ஆர். சரியா? இது மேற்பரப்புக்கு வருதுனா. அதே மாதிரி என்ன பெட்டி இங்கால தான் எங்கே போகுது. அப்போ உராய்வு விசை என்ன செய்யும், இங்கால செட் தான் எங்கே போகுது, எஃப் டேஷாக இருக்கும். இதில் உராய்வு விசை கொடுக்கல, சாரி, இங்கால ஒரு எஃப் டேஷ் உராய்வு விசை ஒன்று இருக்க போகுது. ஏன்னா இந்த பெட்டி எங்கிறதுக்கு இதில் உராய்வு விசை ஒன்று இருக்குல்லோ, கரடு முறை மேற்பரப்பு. அதே பெட்டி எங்கும் போது இங்கால இருக்கும். அதே மாதிரி ஏ ஆள் இங்கே என்ன செய்யும், ஒரு 40 நியூட்டன் என்ற விஷயம் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கும். சரியா? இப்போ என்ன கேட்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த எஃப் டேஷில் இருக்கிற, அதாவது உராய் விசையில் இருக்க இந்த எஃப் டேஷ் சமன் மியூ ஆர்ன்ற ஒரு இது இருக்குது எங்களுக்கு. எஃப் டேஷ் சமன் மியூ, இந்த மியூவை கேட்குறாங்க எனக்கு. சரி, அப்போ கேட்டால் நாங்கள் என்ன செய்வோம், எஃப் சமன் எம்ஏ இந்த பி பொருள் பாவிப்போமா? அப்போ பி பட்டிக்கு நான் எஃப் சமன் எம்ஏ பாவிக்கிறேன். முதலாவது எந்த திசை நோக்கினா இந்த திசை நோக்கி பாவிக்கிறேன். இந்த திசையில் எனக்கு என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40 நியூட்டன் இருக்குது, அதை என்ன செய்ய போகுது? ஒரு உராய்வு விசை எதிர்க்க போகுது. அங்கால என்ன செய்ய போகுது? எம் இருக்குது. திணிவு எவ்வளோண்டா? 5 கிலோகிராம். ஆர் மூடு. இப்போ எனக்கு என்ன பிரச்சனைண்டா, பிரிச்சதுமே 40 சய எஃப் டேஷை நான் மியூ கண்டுபிடிக்க போகிற மியூ ஆர் தெரியும் எனக்கு. ஆர் எவ்வளவு? எம்ஜி சமன் ஆர் சமன் எம்ஜியாக இருக்க போகுது. அப்போ எவ்வளோ போடுவோம்? 5 கிலோகிராம். ஆர் சமன் எம்ஜி தானே. இந்த பாருங்க நேர்கோடாக இருக்குது. ஆர் சமன் எம்ஜி அப்போ தான் போட்டிருக்கேன். ஆர் சமன் எம்ஜி, எம்ஜி என்று போட்டாலும் 5 கிலோகிராம், 5 தர 10 50 நியூட்டன் கீழே தாக்க மேலே என்ன செய்யும்? ஆர் சமன் 50 நியூட்டன் தாக்க போகுது. அப்போ எஃப்இ 50 பெருக்கல் சமன் 5 தர ஏ. இப்போ எனக்கு என்ன பிரச்சனை? ரெண்டு தெரியா கணயம் இருக்குது. இப்போ இதில் எனக்கு மியூ தான் காணணும். இப்போ இந்த ஏயை காணணும். இப்போ ஏ காண்றதுக்கு யார் உதவியை நாட போகிறேன்டா, இந்த ஏ அதாவது ஏ சாரி ஆறு மூடை காண்றதுக்கு இந்த ஏ பெட்டியை தான் காண போகிறேன். இந்த ஏ பெட்டியை சமப்படுத்துவோமா? எப்படி? இங்கால திசைப்படி நோக்க போகுது. இங்கால பார்த்தா போப்பது. அப்போ நோக்க போகுதுன்னு சொன்னால் எஃப் சமன் எம்ஏ, எஃப் சமன் எம்ஏ யூஸ் பண்ணுவோமா? என்ன இதில் ஆறு மூட்டை இருக்கு தானே, இவர் தூக்கலாம். அப்போ எஃப் சமன் எம்ஏ எல்லாம் ஒரே பொருள் தானே, ஒரே ஆறு மூட்டை தான் போப்பது. அப்போ படியாக பார்த்துக்கொள்ளுங்க. தனியாக ஒரு பெட்டிக்கு எல்லா விஷயம் குறிச்சிருக்கேன். அதே மாதிரி பி பெட்டிக்கு எல்லா விஷயம் குறிச்சிருக்கேன். 5 கிலோகிராம் மேல் நோக்கி மருதாக்கம் இருக்கும். ஏஆல் ஒரு 40 நியூட்டன் கொடுக்கப்படும். அதே மாதிரி இயங்குற பொருளுக்கு எதிராக ஒரு உராய்வு விசை இருக்கும். அதை தான் இதுலேயும் குறிப்பிட்டிருக்கேன். 100 நியூட்டன் கொடுக்கப்படுது, 40 நியூட்டன் பியால் கொடுக்கப்படுது. எம்ஜி கீழே தாக்குது, அதில் மருதாக்கம் ஆறு மேலே தாக்கிட்டு இருக்கு. இது என்னென்னா உராய்வு விசை. அப்போ தான் ஒரு திங்கள பக்க திசையை குறிப்பிடுவோம். என்னென்ன இருக்குது? 100 இருக்குது. வேறு எதுவும் இருக்கா? இல்லை. அப்போ 40 எஃப் டேஷும் என்ன செய்ய போகுது? இந்த 100 கழிக்க போகுது. அப்போ கழித்தல் 40 எஃப் டேஷும் ஒரே இதெல்லாம் இருக்காங்க. அப்போ 40 ப்ளஸ் எஃப் டேஷ் சமன் என்னது? எம் எவ்வளவு திணிவு? 10 கிலோகிராம். 10 தர என்ன? ஏ ஆறு மூடை தான் இப்போ எடுக்க போகிறேன். இப்போ இந்த எஃப் டேஷ் எவ்வளோன்னு காணணும். அப்போ 100 சய 40 எஃப் டேஷ் என்ன? மியூ ஆர்ன்னு சொன்னான். இதில் போகிறோன்னு பிரதி எஃப் டேஷ் சமன் என்ன? Mu R. Mu எனக்கு தந்திருக்காங்க 0.5. ஆர் எவ்வளோண்டா என்னது சமனாக இருக்குது? எம்ஜிக்கு சமனாக இருக்கும். 10 கிலோகிராம் இது எவ்வளோ நியூட்டன்? 100 நியூட்டன். என்ன எம்ஜியில் இருக்கிறாள். மேலே ஆர் எவ்வளோவா இருக்கும்? 100 நியூட்டனாக இருக்க போகுது. அப்போ மியூ ஆர் தானே. அப்போ 100 நியூட்டன் அப்போ இருக்கும். பெருக்கி விட்டோம்டா 50 நியூட்டன் எனக்கு ஒரு விட வரும். அதை கொண்டு இங்கே போடுவோம். ப்ளஸ் 50 சமன் என்ன? 10 ஏ. இதை கொண்டா 100 சய 90 சமன் என்ன? 10 ஏ. 100லேருந்து 90 போனால் எத்தனை? 10 சமன் 10 ஏ. அப்போ ஏ சமன் என்னன்னு கேட்டிங்கன்னா 1 மீட்டர் செகண்ட் -2 இருக்கும். ஆறு கூட கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ என்ன செய்வோம்? இதை கொண்டு இதில் பிரதிடுவோமா? 40 சய மியூ, அது 50 மியூன்னு எழுதுறேனே. மியூ தர 50 தானே. 50 மியூ சமன் 5 தர 1. ஏ 6 3 1 தானே. அப்போ 5 தர 1 எத்தனை? 5. அப்போ இங்கே கழிப்படுறது இங்கே வந்து என்ன செய்யும்? கூட்டுப்படும். அப்போ 40 சமன் 5 ப்ளஸ் 50 மியூ. கூட்டுப்படுற ப்ளஸ் 5 என்ன செய்யும்? இங்கே வந்து கழிப்படும். அப்போ 50 மியூ சமன் 40 செய்ய 5. அப்போ 50 மியூ சமன் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 35 இருக்கும். 50 செய்ய 35. பெருக்கு பெற 50 இங்கே வந்து என்ன செய்யும்? பிரிபடும். மியூ சமன் 35ங்கள் 50. சரி, இப்போ என்ன செய்வோம்? மேலே ரெண்டால் பெருக்கி, மேலே ரெண்டால் பெருக்கி, மேலே ரெண்டால் பெருக்கு பெருக்கினா எவ்வளோ வரும்னு கேட்டிங்கன்னா 100இன் மேல் 70 வரும். இந்த சைவர் இந்த சைவர் தூக்கினமாண்டா. அப்போ மியூ சமன் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 0.7 என்ற விட இருக்கும். சிம்பிளாக செஞ்சுருக்கேன். ஓகே.